ஃபேன்சி சால்லே டை அண்ட் டை மாடலில் எங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வாங்கி கொடுங்க தான் கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாலில் tie and dye model stone work பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா அழகாக கட் ஒர்க்கு கொடுத்து அருமையாக அந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்கள். அந்த இது வரலையும் இந்த ஸ்டோன் இருக்கும், புட்டா புட்டாவாக அருமையாக இருக்கும். அதே மாதிரி சால் பாருங்கள், ரொம்ப அம்சமாக இருக்கும். சால் எல்லாமே ரொம்ப அம்சமாக இருக்கும். நம்மளை பொறுத்தவரையிலையும் வியாபாரியே தைரியமாக வாங்கி நம்பி விற்கலாம். ஃபேன்சி சாலை பொறுத்தவரையிலையும் அகலம் நீளம், ஏன்னா நம்மகிட்ட வந்து அதே ஒரு எல்லா இடத்துலையும் வாங்குறோம் தான், அகலம் கம்மியாக இருக்குது, நீளம் கம்மியாக இருக்குது, சுற்றி போட முடியலன்றாங்க. அந்த பிரச்சனையும் நம்மகிட்ட வராது. நம்மகிட்ட பொறுத்தவரையிலையும் ஃபேன்சி சாலு அகலம் நீளம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி சால் பார்த்தீங்கன்னா இந்த டை அண்ட் டை மாடலில் அருமையாக அந்த ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்து அழகாக அந்த கட் ஒர்க்கில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து அருமையாக இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி. நான் சொன்ன மாதிரி வெறும் 50 வியாபாரிகளுக்கு தான் கொடுக்குற மாதிரி ஃபேன்சி சால் இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி. எல்லா கலருமே நல்லா நல்லா லுக்காக லைக்காக இருக்கும். இந்த டை அண்ட் டை மாடலில் எல்லா கலரும் பாருங்கள், ரொம்ப அருமையாக லுக்காக லைக்காக இருக்கும். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு வந்து 12 சாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா மாஷால்லா உங்களுக்கு ரொம்ப கம்மி தான், 129 ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி இன்ஷால்லா. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சிம்மர் சிஃபான். இந்த சிம்மர் சிஃபான்ல என்ன அப்படின்னா உங்களுக்கு மாஷால்லா அந்த துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சைனிங்காக இருக்கும். துணியை பாருங்க, நல்லா அட்ராசனாக சைனிங்காக இருக்கும். சிம்மர் சிஃபானை பொறுத்தவரையும் சிஃபானுக்கு சிம்மர் சிஃபானுக்கு என்ன வித்தியாசம்னா துணி நல்லா அட்ராசனாக சைனிங்காக இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, பார்டர் ஸ்டோன் ஒர்க் நல்லா அழகா லைக்கா லுக்கா கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்கு அருமையா இருக்கும். அதே மாதிரி சாலுமே பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் பாருங்க, இதுவுமே சிம்மர் சிஃபான் தான். துணி பார்த்தீங்கன்னா அந்த சிஃபான்ல ரொம்ப அருமையா அழகா இருக்கும். துணி வந்து நல்லா சைனிங்கா இருக்கும், நல்லா லுக்கா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா இருக்கும். சால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கும். சாலை பாருங்க, மாஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து சால் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம காட்டக்கூடிய எல்லா பென்சி சாலுமே உங்களுக்கு அகலம் நீளம் நல்லா இருக்கும். சுத்தி போட்டீங்கன்னா இடுப்பு வரலையும் உங்களுக்கு இறக்கம் இருக்கும். நீங்க வந்து சில பென்சி சால்ன்றாங்க, உயரம் கம்மியா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, எங்களை பொறுத்தவரையிலையும் அந்த அகலம் நீளம் உங்களுக்கு நல்லா லுக்கா இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு மாசாலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் அருமையா இருக்கும். இந்த சிம்மர் சிஃபான் இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு விசேஷ வீடுகளுக்கு நீங்க எல்லாம் போட்டு நின்றீங்கன்னா அம்சமா அருமையா இருக்கும், நல்லா இருக்கும். துணி சைனிங்கா இருக்கும், ஸ்டோன் ஒர்க்கும் நல்லா இருக்கும். கலரை பாருங்க, மாசால கலர் எல்லாம் அருமையா இருக்கும். எல்லா கலருமே பாருங்க, நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். எல்லா கலருமே எந்த கலரும் ரிஜெக்ட் ஆகாது, எல்லா கலரும் நல்லா இருக்கும். இது 12 சாலை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 127 ரூபா தான் உங்களுக்கு. 127 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க.